அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். சாமி, என்னுடைய ஜாதகத்துல எட்டாம் இடத்துல ராகு இருக்கார். எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால எனக்கு என்ன சாமி, எனக்கு என்ன நடக்கும் சாமி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாதகத்துக்கு ராகு யார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது இப்போ நான் இப்போ நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே பொதுவான பலாபலன்கள் தான். அப்போ நம்முடைய ஜாதகத்துக்கு ராகு யாரு, நம்ம லக்னத்துக்கு ராகு யாரு, அவர் எத்தனாம் இடத்துல, அப்போ எட்டாம் இடத்துல இருக்கார், அவர் என்ன சாரமாகியிருக்கார், நம்மளுடைய லக்ன பாத சாரம் என்ன, இதெல்லாம் நம்ம வந்து கவனத்தில் கொள்ளணும். ஆனால் எட்டாம் இடத்தில் ராகு இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிரமாணம் சில பலன்களை நமக்கு சொல்றது. அப்போ அது என்ன அப்படின்னா, வாழ்க்கை முழுவதுமே எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும். அது நல்லதாகவும் இருக்கலாம், நல்லது இல்லாமலும் இருக்கலாம். வாழ்நாள் முழுவதுமே நம்ம எதிர்பார்க்காத பல சம்பவங்கள் நமக்கு நடக்கலாம். அப்புறம் இந்த அமானுஷ்யங்கள் சம்பந்தமான விஷயங்கள், அப்புறம் அந்த சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு நிறைய போகிறது, அமானுஷ்யங்கள், அதாவது இறந்து போனவர்களை பற்றி ஆய்வு பண்ணுவது, இது மாதிரியான விஷயங்கள், மறைக்கப்பட்ட பொருட்கள் மீது ஒரு ஆய்வு, ஒரு ரிசர்ச், அதெல்லாம் இவங்க வந்து பண்ணுவாங்க. அப்புறம் அந்த எட்டாம் இடத்தில் ராகு இருப்பது என்பது கர்மா, கர்மா நிறைய நம்ம சுமக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு எட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தோட கர்மாவை அவங்க சுமக்கிற மாதிரி இருக்கும். யாரோ முன்னோர்கள் ஏதோ தவறு பண்ணிட்டு போயிருப்பாங்க, இவங்க இந்த குடும்பத்துல பிறந்ததுனால இவங்க அந்த கர்மாவை சுமக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்புறம் போன ஜென்மத்தினுடைய சில விஷயங்கள் இவங்களுக்கு தெரிய வரும். ஸோ ப்ரீவியஸ் பர்த் சீக்ரெட்ஸ் அது இவங்களுக்கு தெரிய வரும். அது அது எல்லாருக்கும் தெரிய வரும்னு சொல்ல முடியாது, சில பேருக்கு அது வந்து நமக்கு காட்டுறது. அப்புறம் பார்த்தோம்னா இவங்க வந்து கொஞ்சம் மறைமுகமாக நிறைய பொருட்கள், பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இல்லீகலாக பணம் சம்பாதிக்கக்கூடிய சில விஷயங்கள், அதை டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் ஒழுக்கம் சம்பந்தமான பிரச்சனைகள் இவங்கள்ட்ட இருக்கலாம். அதாவது ஒரு நேரத்துக்கு வர முடியாத ஒரு தன்மை, சுய ஒழுக்கம் இல்லாத சில விஷயங்கள், திருமணம் தாண்டிய அந்த சில விஷயங்கள், இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கலாம். அது இது வந்து நம்ம சொல்றது பொதுவான பலாபலன்கள் தான். உடனே ஒரு ஏதோ ஒரு பொருத்தத்துக்கு ஒரு ஜாதகத்துக்கு எட்டுல ராகு இருக்கு சாமி அந்த பையனுக்கு ஐயோ அவன் அப்படின்னு கிடையாது.
எல்லாருமே அப்படி கிடையாதுங்க. ஜோதிடத்தில் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்க, சும்மா அப்படியே ஒரு பக்கத்தை எடுத்து சொல்கிறேன். ம் இப்போது நமக்கு வந்து ம் மிருதி யோகம் அப்படின்னு ஒன்று சொல்கிறான். மிருதி யோகம்னா மூன்றாம் அதிபதி, ஒரு ஜாதகத்தினுடைய மூன்றாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தால் மூன்றாம் மூணு, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்து மூன்றாம் இடமும் பலமற்று போனால் இது வந்து மிருதி யோகம். அதாவது இந்த யோகம் வந்து நல்ல யோகம் இல்லை அப்படிங்கிறான். ஆனால் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒருத்தர் மேஷலக்னத்தில் பிறந்திருக்கார், சரியா? அவருடைய மூன்றாம் அதிபதி புதன். அவர் எட்டாம் இடத்துல போய் மறையிறார். அப்போது இப்போ இது வந்து மிருதி யோகத்தில் வர்றது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் மேஷலக்னத்துக்குரிய லக்னாதிபதி மூணாம் இடத்துல மிருகசீர்ஷ நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த யோகம் வந்து வேலை செய்யாது. அப்போது கண்டிப்பாக இந்த இப்போ நான் சொன்ன ஜாதகருக்கு இளைய சகோதரன் இருப்பான், பல இளைய சகோதரி இருப்பா, அவள் ரொம்ப ஒரு பெரிய லெவலில் இருப்பாள். அப்போ நம்ம இப்போ பாருங்கள், அப்போ நம்ம மிருதி யோகம்னு ஒரு விஷயம். அப்போது லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா ஐயோ அவங்க கேரக்டர் ரொம்ப ஒஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிடக்கூடாது. ஸோ இப்போ அதை அது மாதிரி வந்து சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் அவங்களுக்கு வரலாம். அதாவது என்ன ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னே வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாமல் வரலாம். உடம்பு ரொம்ப வலிக்குது, நிறைய சீக்கிரமாக திருஷ்டி ஆறுது, இதெல்லாம் அவங்களுக்கு நடக்கும். சரிங்க சாமி, இது என்ன சாமி பரிகாரம் அப்படின்னா நிறைய மெடிடேஷன் பண்ணணும், நிறைய அம்மன் ஆலயங்களுக்கு நிறைய போகணும், முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு நல்லா ஹெல்ப் பண்ணணும், ஹெல்பிங் டெண்டன்சி நிறைய இருக்கணும். அந்த இல்லீகல் சம்பந்தமான விஷயத்துக்கு அதிகமாக போகாமல் இருக்கணும். அப்புறம் வந்து நம்ம உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடாம அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் தான் இதற்கான விஷயங்கள். மீண்டும் நாம் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.